செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழாய்வு பணிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சேலம் மாவட்டத்தில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற சேலம் சங்கமம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் கிராமத்தில் நடைபெற்று வரும் அகழாய்வில் இதுவரை ஐநூற்று எழுபத்தைந்து வகையான பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாரத்தில் உள்ள சென்னானூர் கிராமத்தில் பண்டைய கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருப்பதை உறுதி செய்த பின்னர் இந்த தடயம் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்பட்டு கடந்த ஓராண்டாக எட்டு அகவல் ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கி தற்போது வரை இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த அகவல் ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதில் கற்களால் செய்யப்பட்ட கோடாரிகள், கைகளால் வரையப்பட்ட பானைகள், சங்கு வளையல்கள், அரிய வகை மணிகள் போன்ற ஐநூத்தி எழுபத்தி ஐந்து வகையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை ஆய்வுக்கு உட்படுத்திய போது உலகம் வியக்கும் வகையில் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்களாகும். இதனை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உறுதி செய்துள்ளதாக அகவல் ஆய்வுக்கான இயக்குனர் திரு பரந்தாமன் தெரிவித்தார்.
இவ்வகழாய்வில் பல்வேறு காலகட்டங்களை சார்ந்த தொல்லியல் எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதில் நுண்கற்காலம் முதல் வரலாற்று காலம் வரை தொடர்ந்து மக்கள் இங்கு வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை கிடைக்கப்பெற்ற தொல்லியல் சான்றுகள் மூலம் அறியலாம். நுண்கற்காலத்தில் கிடைக்கப்பெற்ற மண் அடுக்கிலிருந்து மாதிரிகளை எடுத்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டது. இவ்வ மண் மாதிரிகளை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஆய்வு செய்ததில் இங்கு மக்கள் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டே வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டு இங்கு மக்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரு நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இந்த பகுதியில் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தற்போது வரை தொடர்ச்சியாக மனித வாழ்வியல் இந்த கிராமத்தில் இருப்பது அதிசயமாக கருதப்படுகிறது. இதே போன்ற ஆராய்ச்சி பணிகளை மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து மேற்கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வரலாற்று ஆர்வலர் திரு கோவிந்தராஜ் கேட்டுக்கொண்டார்.
பத்தாயிரம் ஆண்டுகளாகவும் தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் அங்கு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் இது அதிசயம், மிகவும் சிறப்பு. நம்ம தமிழகத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த சென்னனூர் கிராமத்தை பெற்றதற்கு நாங்கள் அனைவரும் பெருமிதமாக பெருமை கொட்டு பெற்றுக்கொள்கின்றோம். அதே சமயம் மத்திய அரசாங்கமானது இப்படிப்பட்ட மிக சிறந்த இடங்களை மேலும் அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டறிந்து இந்த தமிழகத்தின் சிறப்பை உலகெங்கும் கொண்டு செல்ல அவர்கள் உதவுமாறு நான் அன்போடு தமிழக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
சேலம் மாவட்டத்தில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற சேலம் சங்கமம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
அன்றாடம் சந்திக்கும் பணி நெருக்கடியும் அலுவல் காரணமாகவும் குடும்பச் சூழலாலும் ஏற்படும் மன உளைச்சலை தவிர்க்கவும் கலைகள் பெரிதும் உதவுகின்றன. குறிப்பாக நம் மண் சார்ந்த நாட்டுப்புற கலைகள் நம்முடைய கொண்டாட்டத்தை மட்டுமல்ல, மரபின் தொடர்ச்சியையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வருகிறது. திருவிழா கொண்டாட்டங்களின் மகிழ்ச்சி மக்களுக்கும், மக்களின் அங்கீகாரம் நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் கிடைத்திடும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சேலம் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஒன்று கூடி மங்கள இசை, தப்பாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், கோல்காலாட்டம், நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், சாட்டை குச்சி ஆட்டம், சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், புலியாட்டம், சேவையாட்டம், சாமியாட்டம், தெருக்கூத்து, ஆதிமேளம், இறை நடனம், கிராமிய பாட்டு, கட்டை கூத்து, பொம்மலாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். நாட்டுப்புற கலைஞர்களின் அர்ப்பணிப்பு மிகுந்த நிகழ்ச்சிகள் காரணமாக அந்த இடமே திருவிழா கோலத்தில் காட்சியளித்தது. மக்களை மகிழ்விக்கும் நாட்டுப்புற கலைஞர்களின் திறமையை பாராட்டிடும் வகையில் சேலம் மாவட்டத்தில் கலைத்துறையில் சாதனை படைத்த கலைஞர்களுக்கு கலை இளமணி, கலை வளர்மணி, கலை சுடர்மணி, கலை நன்மணி, கலை முதுமணி விருதுகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் வழங்கினார். சேலம் மண்டலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைகளின் சங்கமம் மறந்து போன மரபு கலைகளை மீட்டெடுக்கும் மையமாக இசைக்கருவிகளின் ஒலியால் மட்டுமல்ல பொதுமக்களின் கரவொலியாலும் நிறைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரசாந்த் ஆற்றிய உரை.
நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போதையில்லா தமிழ்நாடு என்ற ஒரு உன்னத திட்டத்தினை நோக்கி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட அனைத்து கொண்டாடுகிறார்கள். அதன்படி நம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நம் போதையில்லா திருவள்ளூர் மாவட்டத்தை கொண்டு வருவதற்காக பல்வேறு முயற்சிகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை, மாநகர காவல் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்போர்ஸ்மெண்ட். நம்ம எல்லா செக் போஸ்ட்லையும் நம்ம மாவட்டத்துல இருக்கிற அனைத்து செக் இன்டீரியர் செக் போஸ்டா இருக்கு எல்லாத்துலயுமே விஜிலண்டா இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து போதை பொருட்கள் இல்ல வேற ஏதாவது பொருட்கள் வந்து வேற மா மாநிலத்துல இருந்தோ வேற மாவட்டங்கள்ல இருந்து வருதா அப்படின்றத செக் பண்றது மாநகர காவல், மாவட்ட காவல் இணைந்து விஜிலண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய மாவட்டத்துல இருக்கிற இடங்கள்ல வேற ஏதாவது லூஸ் செல்லிங்ஸா இல்ல வேற ஏதாவது பொருட்கள் வந்து உள்ள வந்து மக்களுக்கு அதாவது பட்டுவாடா செய்யற மாதிரி தகவல் இருந்தா உடனே அந்த தகவல்கள் சேகரித்து அந்த நபர்களை உடனே அரெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி நம்முடைய பள்ளி கல்லூரிகள்ல இந்த தொடர்பா வந்து நம்ம டீச்சர்ஸ்ல இருந்து வர இன்புட்ஸ் வச்சு அதன் மூலியமா வந்து பள்ளிகள்ல வந்து ரைட்ஸ் பண்றது, அதே மாதிரி பள்ளி மாணவ மாணவர்களுக்கோ கல்லூரி மாணவ மாணவர்களுக்கோ அவேர்னஸ் கொடுக்கறதுக்கான பல்வேறு முயற்சிகளை வந்து நம்ம பண்றோம். அது மாதிரி ஒவ்வொரு மாதமும் இரண்டு மூன்று ரேலிகள் நம்ம நடத்தி அந்தந்த கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கு இதன் மூலியமா போதை பழக்கத்திற்கான திட்டத்தை, அதே மாதிரி ஆன்டி ட்ரக் கிளப் அப்படின்ட்டு எல்லா பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் தொடங்கி அதுல வந்து ஓவிய போட்டி அந்த மாதிரி அவேர்னஸ் கொண்டு வந்து அவங்களுக்கான ஆஹ் போதைப் பொருட்கள் தொடர்பான தீய விளைவுகள் என்னென்ன வரும், அது இல்லாம இருந்தா நம்ம வந்து எவ்வளவு நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கான பல்வேறு நாடகங்கள் பண்றோம். அதே மாதிரி நம்ம ட்ரக் தமிழ்நாடுன்னு ஒரு செயலி வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தாங்க. அந்த செயலியோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம முக்கியமா மக்கள் வந்து போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்களை அரசுக்கு ஏன் தெரிவிக்காம இருந்தாங்கன்னா அவங்களோட ஐடென்டிட்டி வந்து வெளிப்பட்டுருமோ, அதன் மூலியமா அவங்களுக்கு தேவையில்லாத ஏதாவது இஷ்யூ வருமோ அப்படின்னு நினைச்சுதான் நிறைய பேர் தயங்குவாங்க. இந்த ட்ரக் தமிழ்நாடு ஆப்ல என்ன ஒரு சிறப்பம்சம்னா, யாருக்கு வந்து யாரு வந்து அதை வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னே தெரியாத வண்ணம் ஆப் வடிவமைப்பாங்க. இப்ப வந்து நிறைய மாதத்துக்கு ஒரு இருநூறு முந்நூறு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதுல இருந்தே வந்துட்டு இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டையும் உடனுக்குடன் அந்தந்த லோ போலீஸ் ஸ்டேஷன் அப்புறம் அந்த லோக்கல் ஆபீசர்ஸ் அவங்க மூலியமா அதற்கான விரைவான தீர்வு வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப நம்மளுடைய சேஃப்டி டிபார்ட்மெண்ட் மூலியமா, உணவு பாதுகாப்புத்துறை மூலியமா ஜாயிண்ட் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கோம். காவல்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் நம்ம உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து கடைகள்ல வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களோ இல்ல வேற ஏதோ வந்து சுலபமா கிடைக்குதா இல்ல அது தொடர்பான இதை பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் மந்த் கூட ஒரு ஐந்து கடைகள் நம்ம சீல் பண்ணி, மெடிக்கல் ஷாப்ஸா இருக்கட்டும் அந்த அதர் ஷாப்ஸா இருக்கட்டும் சீல் பண்ணி அந்த நடவடிக்கை. இது தொடர்பா எந்த பொதுமக்கள் எந்த குறைகள் இருந்தாலும் உடனே வந்து அந்த ட்ரக் தமிழ்நாடு ஆப்பை வந்து தொடர்பு கொண்டு அதுல உங்களோட கோரிக்கைகள் சொல்லலாம். மாவட்ட நிர்வாகம் மிக தீவிரமாக நடவடிக்கை. போதையில்லா திருவள்ளூர் மாவட்டத்திற்கான அனைத்து முயற்சி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியமான குடும்பங்களே நாட்டின் வலிமை என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. நாட்டு மக்களுக்கு தரமான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதை ஆயுஷ்மான் பாரத் திட்டம் உறுதி செய்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுஷ் உணவு முறையை பின்பற்றி ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்வதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த உறுதியேற்போம் என்று ஆயுஷ் இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படுவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். ஆயுஷ்மான் பாரத் சுகாதார திட்டத்தின் மூலம் எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கும் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.